ஒகேனக்கல் வனப்பகுதி பூர்வக்குடி மக்களை தமிழக வனத்துறையினர் வலுக்கட்டாயமாக வெளியேற்றும் செய்தி காணொலிகளும் மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது என அண்ணாமலை கூறியுள்ளார். தருமபுரி மாவட்டத்தில் உள்ள பெண்ணாகரம் மற்றும் பாலக்கோடு பகுதிகளில் கடந்த 2 ஆண்டுகளாகவே வனப்பகுதியில் வசிக்கும் பூர்வக்குடி மக்கள் கால்நடை வளர்ப்பவர்களை வெளியேறுமாறு வனத்துறை அறிவுறுத்தி வருகிறது. இதன் காரணமாக அந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள் தேர்தல் புறக்கணிப்பில் ஈடுபட்டார்கள். இந்நிலையில் ஒகேனக்கல் அருகே உள்ள மணல் திட்டு உள்ளிட்ட பகுதிகளில் 20க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகிறார்கள். இவர்களை வலுக்கட்டாயமாக வெளியேற்றும் பணியில் வனத்துறையினர் ஈடுபட்டார்கள். வீடுகளில் இருந்த பொருட்களை தூக்கி வெளியே வீசியதோடு பெண்களையும் வலுக்கட்டாயமாக வெளியேற வைத்தார்கள். இதில் சில பெண்களுக்கு காயம் ஏற்பட்டது. வனத்துறையினர் அராஜக போக்குடன் பூர்வ குடிமக்களை வெளியேற்றிய வீடியோ காட்சிகள் வைரலாகி வருகிறது. இதற்கு அண்ணாமலை கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள சமூக வலைதள பக்கத்தில், தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் ஒகேனக்கல் வனப்பகுதி பூர்வகுடி மக்களை தமிழக வனத்துறையினர் வலுக்கட்டாயமாக வெளியேற்றும் செய்தியும் காணொலிகளும் மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது. பூர்வக்குடி மக்களின் உடைமைகளை தூக்கி எறிந்தும் கூரையை பிரித்து எறிந்தும் பெண்கள் குழந்தைகள் என்று கூட பாராமல் பலவந்தமாக வெளியேற்றியிருக்கிறார்கள். மக்களின் பணத்தை ஊழல் செய்து கொள்ளையடிப்பவர்களையும் கள்ளச்சாராயம் போதை மருந்து கடத்துபவர்களையும் கண்டுகொள்ளாத திமுக அரசு ஏழை எளிய மக்களின் மீது மட்டும் தங்கள் அதிகாரத்தை காட்டுமிராண்டித்தனமாக காட்டி வருகிறது. வனப்பகுதி பூர்வக்குடி மக்களுக்கானது. அவர்களுக்கு முறையான வீட்டு வசதி ஏற்படுத்தி கொடுக்காமல் அதிகார துஷ்பிரயோகம் செய்து அகற்றும் திமுக அரசின் இந்த அடக்குமுறைக்கு வன்மையாக கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என அண்ணாமலை கூறியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.